அன்பான நேயர்களுக்கு வணக்கம். குரு பகவானே விநாயகர் பகவானே போற்றி, வீரநாராயா போற்றி என்று நவக்கிரக நாயர்கள் உங்களுக்கு நல்லதொரு அற்புதங்களை வாரி வழங்கப் போகின்றார்கள் என்பதை பற்றி விரிவாக. கன்னி ராசி நேயர்களுக்கு மாசி மாத ராசி பலன்கள் பதிமூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வியாழக்கிழமையில் பிறக்கின்ற மாதங்களிலே வளர்பிறை திதியிலே மட்டுமல்லாது ராசி சிம்ம ராசியிலே பன்னிரெண்டாம் இடத்திலே அமைய பெற்றது. லக்கணம் என்பது இரண்டாம் இடத்திலே தனவாக்கு குடும்பஸ்தானத்திலே கோச்சார லக்கணம் அமைய பெற்று நடக்கின்ற காரணத்தினாலே இரண்டாம் இடத்ததிபதி என்று சொல்லக்கூடிய ஆறாம் இடத்திலேயே கோச்சார லக்கணமாக இருந்தாலும் நல்லதொரு மாற்றத்தை கொடுக்கின்றது. கடன் லோன் கிடைக்காத நேர்களுக்கும் கிடைக்கின்றது. இந்த மாதங்களிலே பொருளாதாரத்திலே கன்னி ராசிக்கார நேர்களுக்கு கன்னி ராசி அதிபதி என்று சொல்லக்கூடியவர் ஆறாம் இடத்திலேயே மறைந்து பன்னிரெண்டாம் இடத்தை பன்னிரெண்டாம் இடத்ததிபதியும் ஆறாம் இடத்திலே மறைந்து பார்க்கின்ற பொழுது வேலை கிடைக்காதவர்களுக்கு வேலை கிடைக்கின்றது. நோய் வம்பு வழக்கு கடன்களிலே நல்லதொரு மாற்றங்களையும் எதிரிகளின் தாக்கம் இல்லாத ஒரு அமைப்பு உங்களுக்கு இந்த மாதங்களிலே கிடைக்கப்பெறுகின்றது. இந்த கன்னி ராசிக்கு ஏழாம் இடத்ததிபதி என்று சொல்லக்கூடியவர் திரிகோணத்திலேயே வக்கர நிவர்த்தி அடைந்து அவர் உங்களுடைய ராசியை இது நாள் வரையில் இருந்ததை விட இனி வருகின்ற நாட்களிலே நல்லதொரு மாற்றத்தை கொடுக்க போகின்ற ஒரு மாதம் என்பதும், முயற்சி சனாதிபதி அஷ்டமாதிபதி பத்தாம் இடத்திலிருந்து நாலாம் இடத்தை பார்க்கின்ற போது தாய்மார்களில் அன்பு ஆதரவுகளிலே நல்லதொரு மாற்றத்தை கொடுக்கின்றது. அவர் திரிகோணத்திலே பலம் பெற்று முயற்சி சாணாதிபதி இருக்கின்ற காரணத்தினாலே பொருளாதாரத்திலே நல்லதொரு உயர்வுகளையும், பத்தாம் இடத்திலே அஷ்டமாதிபதி என்று சொல்லக்கூடியவர் இருக்கின்ற பொழுதும் தொழில் வேலைகளிலே ஒரு சில நல்லதொரு மாற்றத்தையும் கிடைக்கின்ற ஒரு மாதமாக கன்னிராசிக்கார நேர நேர்களுக்கு இந்த மாசி மாதம் என்பது பிறக்கப் போகின்றது. உங்களுடைய ஏழாம் இடத்தை திரிகோணத்திலே இருந்து அவருடைய பார்வை ராசியை பார்க்கின்றதுனாலே கல்யாண சுப விசேஷங்கள், மாசி என்பது தமிழ் மாதத்திலே சூரிய பகவான் விரையாதிபதி உங்களுடைய ஆறாம் இடத்திலிருந்து பன்னிரெண்டாம் இடத்தை பார்க்கின்ற பொழுது சுப விரயங்கள் சுப விசேஷங்கள் நடத்துகின்றதற்கு ஒரு நல்லதொரு மாற்றத்தை இந்த மாதங்களிலே நீங்கள் அடைய போகின்ற ஒரு பெறப்போகின்ற ஒரு மாதமாக பிறக்கின்றது. உங்களுடைய இரண்டு ஒன்பது கூடியவர் கேந்திர ஸ்தானங்களிலே உச்சம் பெறுகின்ற அமைப்பு என்பது ஏழாம் இடமும் ஒன்பதாம் இடமும் பரிவர்த்தனை என்பது பனிரெண்டு ராசிகளிலே மிகவும் அற்புத யோகத்தை கொடுக்க போகின்ற ஒரு மாதம் என்பது இந்த மாதமாக மாசி மாதமாக கன்னிராசிக்கார நேர்களுக்கு இருக்கின்றது. ஒன்பதாம் இடத்ததிபதி ஏழாம் இடத்திலேயும் ஏழாம் இடத்ததிபதி ஒன்பதாம் இடத்திலேயும் பரிவர்த்தனை என்பது மிகவும் அற்புதமான ஒரு மாற்றத்தை கொடுக்கின்றது. கன்னிராசிக்கார நேர்களுக்கு நான்கு மாத காலங்கள் சுக்கிர பகவான் உங்களுடைய ஏழாம் இடத்திலே இருந்து உங்களுடைய ராசியை பார்க்கின்ற காரணத்தினாலே வரன் அமையாதவர்களுக்கும் வரன் கிடைக்க பெறுகின்றது. கல்யாணம் சுப விசேஷங்கள் சுப நிகழ்வு நடத்துகின்றதற்கு இந்த மாசி மாதங்களிலே நல்லதொரு மாற்றத்தையும் கொடுக்கின்றது. நாலாம் இடத்ததிபதியும் ஏழாம் இடத்ததிபதியும் அவர் திரிகோணத்தில் இருந்து உங்களுடைய பூர்வ புண்ணிய சாணத்தை பார்க்கின்ற பொழுது குழந்தைகளால் நல்லதொரு மாற்றத்தை வெளி வெளிநாடு வெளியூர் படிப்புகளிலே இது நாள் வரையில் இருந்ததை விட இனி வருகின்ற நாட்களிலே குழந்தைகளின் படிப்புகளிலே நல்லதொரு மாற்றத்தை கொடுக்கின்றது. ஆன்மீக சிந்தனை உங்களுக்கு வருகின்றதற்கும் தெய்வங்களின் தரிசனை கிடைக்கப் போகின்ற ஒரு நல்லதொரு மாற்றத்தை கொடுக்கின்றது. குரு பகவான் கேது பகவானை பார்க்கின்றதும் ஐந்தாம் இடத்தை குரு பகவானுடைய பார்வை விழுகின்ற பொழுதும் பூர்வ புண்ணிய ஸ்தானம் புத்திரஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஸ்தானம் பலமாக இருக்கின்ற காரணத்தினாலே கன்னிராசிக்காரர்களுக்கு சகல விதமான யோக பலன்களை தாங்கி இந்த மாதம் என்பது அதுவும் தேவகுருவும் அசுரகுரு என்று சொல்லக்கூடியவர், அழகுகளுக்கெல்லாம் சொந்தக்காரர் என்று சொல்லக்கூடிய இரண்டு ஒன்பது கூடியவர் பாக்கியாதிபதி, குடும்ப சாணாதிபதி, ஆரோக்கியத்திலே அந்தஸ்துகளையும் உயர்வுகளையும் இனி வருகின்ற காரண இனி வருகின்ற நாட்களிலே கணவன் மனைவிகளால் தொழில்களால் நல்லதொரு மேன்மைகளை கொடுக்கின்ற ஒரு மாதம். பத்தாம் இடத்ததிபதியும் ஆறாம் இடத்திலிருந்து பன்னிரெண்டாம் இடத்தை பார்க்கின்ற பொழுது தொழில் வேலைகளுக்காக செல்கின்றவர்களுக்கும் கடல் கடந்து செல்லக்கூடிய நேர்களுக்கும் இந்த மாதங்களிலே கன்னி ராசிக்கார நேர்களுக்கு இந்த மாசி மாதம் பிறக்கின்றது என்பது நல்லதொரு மாற்றத்தை கொடுக்கின்றது. தேவகுரு அசுரகுரு என்பது நவக்கிரகங்களிலே மிகவும் முக்கியமான கிரகமாக இருக்கக்கூடிய குரு பகவானும் சுக்கிர பகவானும் பன்னிரண்டு ராசிகளிலே கன்னி ராசிக்கார நேர்களுக்கு ஒன்பதாம் இடமும் ஏழாம் இடமும் பரிவர்த்தனை யோகத்திலேயே இருக்கின்றது என்பது இதனால் வரையில் ஒரு சில நேர்களுக்கு கல்யாணங்கள் சுப விசேஷங்கள் தடை தாமதங்களிலே இருந்து கொண்டிருந்த நேர்களுக்கு இந்த மாசி மாதங்களிலே தடை தாமதம் இல்லாத ஒரு அற்புத யோக பலன்களை நீங்கள் பெறுகின்ற ஒரு மாதமாக பிறக்கப் போகின்ற மாதங்களிலே, அதுவும் நாலாம் இடத்ததிபதி நாலு சுகஸ்தானம், வீடு வாகனம் சொத்து சுகங்கள் வீடுகளை குறிக்கக்கூடிய தாயை குறிக்கக்கூடியவர் கேந்திர ஸ்தானங்களிலே பலம் பெற்று பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை உங்களுக்கு ஐந்தாம் இடத்தை குருவின் அனுகிரகம் தாய்மார்களின் தகப்பனால் நல்லதொரு மாற்றத்தை இனி வருகின்ற நாட்களிலே கன்னி ராசிக்கார நேர்கள் லக்கணத்தில் பிறந்தவர்களும் அடையப் போகின்ற ஒரு மாதமாகவும், ராசிநாதன் என்று சொல்லக்கூடியவர் ஆறாம் இடத்திலே புதாதித்ய யோகத்திலே விரையாதிபதியுடன் இருக்கின்ற காரணத்தினாலே வெளிநாடு வெளியூர் சென்று பொழப்பு நடத்துகின்றதற்கும் தொழில் வேலைகளிலே இருக்கின்ற நேர்களுக்கும் வேலை கிடைக்காத நேர்களுக்கும் வேலை கிடைக்கப் பெறுகின்றது. புதாதித்ய யோகத்திலே சேர்ந்து ஆறாம் இடத்ததிபதியும் சேர்ந்து கடன் நோய் வம்பு வழக்கு இல்லாத ஒரு சில நல்லதொரு மாற்றத்தை கொடுக்க போகின்ற ஒரு மாதமாக விரையாதிபதி சூரிய பகவான் ஆறாம் இடத்திலே மறைந்து விரயசானத்தை பார்க்கின்றது. கடன் கிடைக்காத நேர்களுக்கும் கடன் கிடைக்கின்றத ஒரு மாதமாகவும், ஏழாம் இடத்திலே ராகு பகவானும் சுக்கிர பகவானும் இருக்கின்ற பொழுது கணவன் மனைவிகளிலே இது நாள் வரையில் வம்பு வழக்கு இருந்த நேர்களுக்கும் இனி வருகின்ற நாட்களிலே தனவாக்கு குடும்ப ஸ்தானாதிபதி கணவன் மனைவிகளால் பொருளாதார உன்னத உயர்வுகளை பெறுகின்ற ஒரு மாதமாகவும், குரு பகவான் பத்தாம் இடத்ததிபதி அவர் திரிகோணத்திலே, ஏழாம் இடத்ததிபதி நாலாம் இடத்ததிபதி ஒன்பதாம் இடத்திலே இருக்கின்ற திரிகோணத்திலே பலம் பெற்று வீடு வாகனம் சொத்து சுகங்கள் என்று சொல்லக்கூடிய ஸ்தானாதிபதி திரிகோணத்திலே இருக்கின்றதும், ஏழாம் இடம் கணவன் மனைவிகளையும் கூட்டு தொழில் உறவினர்களை குறிக்கக்கூடிய ஸ்தானாதிபதி ஒன்பதாம் இடம் என்று சொல்லக்கூடிய அந்தஸ்துகளையும் உயர்வுகளையும் மதிப்பு மரியாதைகளையும் உயர்வுகளையும் குறிக்கக்கூடிய ஸ்தானாதிபதி குரு பகவான் திரிகோணத்தில் இருந்து உங்களுக்கு அவருடைய பார்வை ராசியை பலப்படுத்துகின்றது. ராசி என்பது தெளிவாகவும் சிந்தனைகளையும் நல்லதொரு மாற்றம் ஆன்மீக சிந்தனைகளையும் பெறுகின்ற ஒரு மாதம் கன்னிராசிக்கார நேர்களுக்கு பிறக்கப் போகின்றது. இந்த மாதங்களிலே நக நவகிரகங்களில் சஞ்சாரம் மிகவும் அற்புதமாக மூணு எட்டு கூடியவர் பத்தாம் இடத்திலே இருக்கின்ற பொழுது பத்தாம் இடம் என்பது தொழில் சாணத்திலே அஷ்டமாதிபதியும் இருக்கின்றது என்பது ஒரு சில தொழில்களிலே மாற்றத்தையும் கடல் கடந்து செல்லக்கூடியவர்களுக்கும் தொழில் மாற்றத்தையும் நல்லதொரு மாற்றத்தையும் கொடுக்கின்றது ஒரு மாதமாக. முயற்சிகள் அனைத்து முயற்சி சாணாதிபதி பலம் பெற்று இருக்கின்றது என்பதும், உங்களுடைய முயற்சி சாணம் பலமாக இருந்தாலும் அஷ்டம சாணம் என்பது அஷ்டம சாணாதிபதி பத்தாம் இடத்திலே இருக்கின்ற போது தொழில்களிலே வேலைகளிலே ஒரு சில மாற்றத்தை பெறுகின்ற ஒரு மாதம் என்பது இந்த மாதங்களிலே உங்களுக்கு இருக்கின்றது. அதே வகையிலே தொழில்களிலே எடுக்கின்றது அனைத்தும் நல்லதொரு மாற்றத்தையும் கொடுக்கின்றது. ராசி குரு பகவானுடைய பார்வை இருக்கின்றது என்பது செவ்வாய் பகவான், குரு பகவான், சுக்கிர பகவான் மூன்று கிரகங்களின் சேர்க்கை பரிபூர்ணமாக உங்களுக்கு இந்த மாதங்களிலே விழுகின்ற காரணத்தினாலே ராசி தெளிவு, சிந்தனை, நல்லதொரு மாற்றம், ஆன்மீக சிந்தனைகள், உயர்வுகள், பஞ்சமாதிபதி என்று சொல்லக்கூடிய சாணத்தை குரு பகவானுடைய பார்வை குழந்தைகளால் நல்லதொரு அற்புத யோக பலன்களை கொடுக்க போகின்ற பஞ்சம சாணத்தை சரராசி என்று சொல்லக்கூடிய சாணத்தை குருவின் பார்வையும் சரராசி அதிபதி ஆறாம் இடத்திலே மறைந்து பனிரெண்டாம் இடத்தை பார்க்கின்ற பொழுதும் குழந்தைகளுக்காக வெளிநாடு சென்று பணம் சம்பாதிப்பவர்களுக்கும் நல்லதொரு மாற்றத்தையும் இந்த காலங்களிலே கல்யாணம், குழந்தை பாக்கியம் இல்லாத நேர்களுக்கும் குழந்தை பாக்கியம் இது நாள் வரையில் தடைப்பட்டிருந்த நேர்களுக்கும் குழந்தை பாக்கியம் குரு பகவான் பலம் பெற்று சந்திர பகவானுடைய நட்சத்திரத்திலே பார்வை சந்திர பகவானும் பனிரெண்டாம் இடத்திலிருந்து ஆறாம் இடத்தை பார்க்கின்ற பொழுதும் நல்லதொரு மாற்றத்தையும் உயர்வுகளையும் கொடுக்கின்ற ஒரு மாதமாகவும் மூன்றாம் இடத்ததிபதி கேந்திர ஸ்தானங்களிலே இருக்கின்றது என்பது சிறு தூர பயணங்களிலே செல்லுகின்றவர்களுக்கும் பிரயாணங்களிலே நல்லதொரு மாற்றத்தை கொடுக்க போகின்ற ஒரு மாதமாக கன்னிராசிக்கார நேர்களுக்கு இந்த மாசி மாதம் என்பது, அதுவும் பிரகஸ்வதி என்று சொல்லக்கூடியவர் அவர்களுடைய நாளிலே இந்த மாதம் பிறக்கின்றதுனாலேயே மக நட்சத்திரத்திலேயும் ராசி சிம்ம ராசியிலேயும் நட்சத்திரம் மகம் ஒன்னிலேயும் பிறக்கின்ற இந்த மாதம் என்பது கிருஷ்ணபட்சம் பிரதம திதியிலே வளர்பிற திதியிலே கரணம் பலவ கரணத்திலே ராகு பகவானுடைய கரணத்திலேயும் ராகு பகவானும் உங்களுக்கு ஏழாம் இடத்திலே ராகுவும் சுக்கிரனும் பலம் பெற்று இருக்கின்ற காரணத்தினாலேயும் யோகம் பிரகஸ்வதியாக வலம் வருகின்ற சோபன யோகத்திலே நல்லதொரு மாற்றத்தை கொடுக்க போகின்ற ஒரு மாதம் என்பது கன்னி ராசிக்கார நேர்களுக்கு. நவக்கிரகங்களில் சஞ்சாரம் என்பது பாக்கியசானம் இரண்டாம் இடம் பலம் பெற்று நல்லதொரு மாற்றத்தை கொடுக்கின்றது. மூன்றாம் இடமும் பத்தாம் இடத்திலே இருக்கின்றதுனாலே முயற்சிகள் அனைத்தும் திருவினையாக்குகின்ற பஞ்சாம் இடம் பூர்வ புண்ணியஸ்தானம் குழந்தை சாணம் பலமாக இருக்கின்ற குழந்தை பாக்கியம் பெறாத நேர்களுக்கும் குழந்தை பாக்கியம் ஒரு சிலருக்கு கிடைக்கப் பெறுகின்ற ஒரு மாதமாக இந்த மாதங்களிலே ச சகலவிதமான நல்லதொரு மாற்றத்தை கொடுக்கின்ற ஆரோக்கியத்திலே நல்லதொரு மாற்றம், அந்தஸ்து உயர்வு, மதிப்பு மரியாதை கொடுக்கின்ற ஒரு மாதங்கள் கிடைக்கின்றது. ஒன்பதாம் இடமும் ஏழாம் இடமும் பரிவர்த்தனை மிகவும் சிறப்பாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்புகளிலே கன்னிராசிக்கார நேர்களுக்கு இந்த மாதங்களிலே நீங்கள் பற்பல யோக பலன்களையும் பொருளாதாரத்தை உயர்வுகளையும் கணவன் மனைவிகளால் அன்பு ஆதரவுகள் தொழில்களால் நல்லதொரு மேன்மைகளையும் கொடுக்கின்ற ஒரு மாதமாகவும் உங்களுக்கு ஆறாம் இடத்திலே தொழில் கிடைக்காத நேர்களுக்கும் புதாதித்ய யோகத்திலே விரையாதிபதி இருக்கின்றதுனாலே ஒரு சிலருக்கு தொழில்களிலே வேலைகளிலே மாற்றத்தை பெறுகின்ற ஒரு மாதமாகவும் ஒரு சிலருக்கு கவர்மெண்ட் உத்தியோகங்கள் கிடைக்கின்ற ஒரு மாதமாகவும் ஆறு குடையவர் பனிரெண்டு குடையவர் ஆறாம் இடத்திலே மறைந்து ஆறாம் இடம் என்பது தொழில்களை வேலைகளை குறிக்கக்கூடிய ஸ்தானத்திலே சனி புதன் சூரியன் மூன்று கிரக சேர்க்கை பன்னிரெண்டாம் இடத்தை பார்க்கின்ற பொழுது தொழில் மாற்றத்தையும் ஒரு சிலருக்கு கொடுக்க போகின்ற ஒரு மாதமாகவும் சகலவிதமான நல்லதொரு மாற்றத்தையும் கொடுக்கின்றது. இங்கே கல்யாண வைபவங்களுக்கு செல்லு சென்று கொண்டிருக்கின்றவர்களுக்கும் நடத்துகின்றவர்களுக்கும் தடை தாமதத்திலே இதனால் வரையில் இருந்தவர்களை இந்த மாசி மாதங்களிலே தமிழ் மாதங்களிலே நல்லதொரு சுப விசேஷங்கள் நடத்தப் போகின்ற ஒரு மாதமாகவும், கணவன் மனைவிகளிலே உறவு சம்பந்தப்பட்ட இடங்களிலே அவர்கள் அவர்களுக்குள்ளே உங்களுடைய உறவினருக்குள்ளே நல்லதொரு மாற்றத்தை கொடுக்கின்ற ஒரு மாதமாக மாசி மாதம் என்பது வியாழக்கிழமையிலே பிறக்கின்ற மாதம் பற்பல யோகங்களிலே உங்களுக்கு அற்புதத்தை கொட்டி கொடுக்கக்கூடிய மாதமாக பிறக்கப் போகின்றது. நேர்களே, நன்றி, வணக்கம்.
என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஷேர் செய்யுமாறு, லைக் செய்யுமாறு மிகவும் அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.